Sivakasi பேருந்து நிலையம் அடுத்துள்ள தனியாருக்கு சொந்தமான கட்டிடத்தில் வைக்கப்பட்டிருந்த தீப்பெட்டி மூலப்பொருளில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கணேஷ்குமாரிடம் கேட்கலாம். கணேஷ்குமார், என்ன நடந்தது?
சிவரஞ்சனி, சிவகாசி பேருந்து நிலையம் அருகே தனியாருக்கு சொந்தமான ஒரு பாழடைந்த நிலையில் ஒரு குடோன் ஒன்று இருக்கிறது. இந்த குடோனில் சற்று முன்னதாக பயங்கர தீ விபத்து என்பது ஏற்பட்டு கரும்புகையானது வெளியானது. இதையடுத்து அங்கிருந்த பொதுமக்கள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்து உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அங்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரமாக போராடி அந்த தீயை அணைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் அந்த தீப்பெட்டி தயாரிக்க பயன்படக்கூடிய ரசாயன மூலப்பொருட்கள் அந்த குடோனில் தேக்கி வைக்கப்பட்டிருந்ததாகவும், அந்த தேக்கி வைக்கப்பட்டிருந்த ரசாயன மூலப்பொருட்களில் ஏற்பட்ட அந்த தீ விபத்தின் காரணமாகவே பல அடி தூரத்திற்கு கரும்புகையானது வெளியானது தெரிய வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த பேருந்து நிலைய வளாகம் முழுவதுமாகவே தற்போது கரும்புகையானது சூழ்ந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்திருக்கிறார்கள். திடீரென ஏற்பட்ட இந்த தீ விபத்து காரணமாக அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது நிலவியது. இருந்தாலும் கூட தீயணைப்புத்துறையினர் தீயை கட்டுப்படுத்தக்கூடிய பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த குடோனில் யாரும் இல்லாததால் அங்கு பெரும் அசம்பாவிதம் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அங்கு தொடர்ந்து கரும்புகை வெளியே வெளியேறுவதன் காரணமாக அப்பகுதி இருள் அந்த கரும்புகை சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் அங்கு அங்கு இருக்கக்கூடிய மக்களும் அங்கு வேடிக்கை பார்ப்பதற்காக அதிக அளவில் கூடுகிறார்கள். அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியிலும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை என்பது மேற்கொண்டு வருகிறார்கள். தீயணைக்கும் பணியானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கணேஷ்குமார்.